உயிர் இழந்தவங்க ஒரு பக்கம், 200 பேருக்கு மேல காயம் அடைந்திருக்காங்க, நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அடிப்படையில் இது என்னன்னா, இது மத்திய அரசு விழா தானேங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம். உங்களுக்கு தெரியும், அதே இடத்துல தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் எத்தனையோ நாள் நடந்தது. அது நடந்தது போதும், இத்தனைக்கு அது உண்ணாவிரதம் அல்லது போராட்டம். அத்தனை நடந்த பிறகும் அங்கிருந்து வெளில வரும்போது சில பேர் இதை வச்சுட்டு நேரா முதலமைச்சர் ஆயிடலாம்னு நினைச்ச சில பேர் போராட்டத்தை நடத்தினாங்க. ஒரு சில பேர், நான் சொல்றது மாசிவா எல்லாம் கிளம்பிட்டாங்க, கோர்ட்டு சொன்ன உடனே கிளம்பிட்டாங்க, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு கொடுத்த உடனே கிளம்பிட்டாங்க. சில பேர் ஆட்டோ உடைக்கிறது, அதை உடைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு போனாங்கன்னாலும் உயிர் சேதம் அப்படிங்கிற அந்த வார்த்தை அங்கே வரல. காரணம், இது வந்து அதிமுக அரசுக்கும் திமுக அரசுக்கும், அதாவது ஒரு அரசுக்கும் திமுக மாதிரியான ஒரு மேம்போக்கான அரசுக்குமான வித்தியாசம். இப்போ நேத்திக்கு மட்டும் இத்தனை பேர் செத்துருக்காங்க. நீட்டுல மொத்தமா செத்தது உயிர் உயிர் தான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. நீட்டுங்கிற பேர்ல மொத்தமா இறந்தது ஒரு 15 பேர். ஆனா அதை வச்சுட்டு எத்தனையோ 85 லட்சம் பேருக்கு கையெழுத்து வாங்குறது, அந்த வேலையெல்லாம் பண்ண தெரிந்த, ஏன்னா மெடிக்கல் காலேஜ் நடத்துறவங்க எல்லாம் நம்மாளுங்க, அப்போ எப்படி வந்து விடணும்ட்டு இறங்கக்கூடிய ஒரு முட்டாள்தனம் நடக்குது. இதுல மாவே சுப்பிரமணியம் ஐயா சொல்றாரு, இல்ல இல்ல கரெக்டா தான் நாங்க பாதுகாப்பு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்காக நான் சொல்றேன், இப்போ யூபியில ஒரு சாமியார் வந்து நான் வந்து ஆசீர்வாதம் கொடுக்க போறேன் வாங்க அப்படிங்கிறாரு. உடனே ஒரு 50,000 பேர் வருவாங்கன்னு நினைச்சாங்க. அந்த இடத்துல 1,00,000 1,50,000 பேர் வந்துட்டாங்க. அப்ப ஸ்டாம்பேட்ல வந்து சில பேர் இறந்து போனாங்க, இது உண்மை. ஆனா அந்த இடத்துல மாநில அரசு எங்கேயும் தப்பு பண்ணல. அங்க ஒரு 50,000 பேருக்கு அவரு வரப்போறாருன்னு நினைச்சு ஒரு இது கூட்டு வரும்போது அங்க 1.5 லட்சம் பேர் வந்துட்டாங்க. ஆனா இங்க உங்களுக்கு தெரியும், merina பீச்சினுடைய இடம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், இது வான்வெளி நிகழ்ச்சிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு ஸ்டேஜ் நிகழ்ச்சியா இருந்ததுன்னா 10,000 பேருக்கான இருக்கை போட்டீங்கன்னா 15,000 பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியாக இருந்ததுன்னா ஒரு மைதானத்தை சுத்தி இத்தனை பேர் உட்காரலாம்னா அதை விட ஒரு 50% கூட நின்றுகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது ஒரு வான்வெளி அப்ப என்ன ஆகும், நீங்க இருக்கின்ற இடம், நீங்கள் போக வேண்டிய இடம், நீங்கள் உங்களுடைய வண்டியை நிறுத்தி இருக்கக்கூடிய இடம், அதற்கு பிறகு உங்களுடைய ஊருக்கு போக, இவ்வளவு பெரிய இடம் அந்த இடத்துல பிளாக் ஆகும். இதை கூட புரிந்து கொள்ள தெரியாத ஒரு விளையாட்டுத்துறை, அதில் வந்து ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில் இது செயல்படும்னு சொன்னா இது வேதனையான ஒரு விஷயம். இதையெல்லாம் பத்திரிகைகள் பேசாம இருக்கிறது தான் துரோகம், பச்சை துரோகம், செய்யற தொழிலுக்கான பச்சை துரோகம். குறிப்பிட்ட காட்சி ஊடகங்கள் நேற்றுக்கு இதே அதிமுக ஆட்சி நேற்றுக்கு நடந்திருந்தால் உடனே நேற்றுக்கு சாயங்காலத்திலிருந்து பேசியிருந்திருப்பாங்க, ஐயோ இப்படி போயிடுச்சு, உயிர்கள் என்ன துச்சமா போயிடுச்சு. அருணன் ஐயாவை கூட்டிருந்தீங்கன்னா இன்னும் பயங்கரமா டிராமாட்டிக்கா பேசுவார். ஐயோ உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, நீங்கெல்லாம் கொடூரர்களா அப்படி இப்படின்னு எல்லாம் கதை விட்டுருப்பாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்ததுன்னு உடனே வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காங்கிறது தான் காட்சி ஊடகங்களுடைய கேவலம். அவங்க விவாதிச்சதுனால ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்க போறது இல்லை, அது வேற விஷயம். அதுல ஒரு 4 நெறியாளர் இருக்காங்க, இதே வேலையா தெரியுறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இதை செய்தியாக கூட ஆக்காமல், இதை ஒரு உயிரிழப்பு என்கின்ற ஒரு எண்ணத்தில் பார்க்காமல், இது ஒரு அரசின் அலட்சியம்னு பார்க்காம, ஒரு மத்திய அரசு நிகழ்ச்சி அதனால நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அங்க udhayanithi ஐயா போஸ்டர் இருக்காது, ஸ்டாலின் ஐயா போஸ்டர் இருக்காது, உடனே அவ்வளவுதான் அந்த இடத்துல செத்தா சாவு அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் மக்களுக்கு யதார்த்தமா வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டிக்கெட்டு இல்லாம கொடுக்குறாங்க, இஷ்டத்துக்கு பாஸ் கொடுக்குறாங்க. அந்த பாஸ் அங்க வந்து இருக்கைகள் போட்டிருந்தாங்க, அந்த பாதிக்கெல்லாம் கட்டி அங்க உட்கார்றதுக்குன்னு ஒன்று போட்டிருந்தாங்க. இதே தான் ஏஆர் ரஹ்மானுடைய இசை நிகழ்ச்சி போது நடந்தது. அதாவது எத்தனை பேர் வருகிறார்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான வசதிகள் வேணும் அப்படிங்கிறது தெரியாம நீங்க ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ நடக்கக்கூடிய நிகழ்ச்சிங்கிற அடிப்படையில பாக்குறீங்க. பட் அதுக்கு 2 மணி நேரம் முன்னாடியே வந்துருவாங்க, அதுக்கு 3 மணி நேரம் பின்னாடி போயிருக்காங்க. பெண்கள் வரக்கூடிய ஒரு இடம். இது எதுவுமே அக்கறை இல்லாம ஒரு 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 கார் ரேஸுக்கு எடுத்துக்கிட்ட ஒரு அக்கறை கூட இந்த மாதிரியான ஒரு சாகச நிகழ்ச்சிக்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, இப்போ ரிப்பப்ளிக் டே நடக்குது இல்ல, ரிப்பப்ளிக் டே அதே ஏரியால தானே நடக்குது, அங்கேயே எல்லாமே கரெக்டா நடக்குது அப்படின்னு சொன்னா உடனே அங்க ஒரு மத்திய இதனுடைய கண்ட்ரோல் உள்ள வந்துருது, அங்க ஒரு ஆளுநருடைய கண்ட்ரோல் புரோட்டோகால் உள்ள வந்துருது. இது எதுவுமே இந்த இடத்துல இல்லை. 5 உயிர்கள் போயிருக்கு, இத்தனை பேர் மயக்கம் அடைந்திருக்காங்க, இத்தனை பேர் காயமடைந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை பற்றி எந்த ஒரு அறிவிக்கையும் ஐயோ இந்த மாதிரி நடந்துருச்சு அதுக்கு இதுதான் காரணம்னு முதலமைச்சர்கிட்ட இருந்து தகவல் வரல. ஆனால் வருத்தம் தெரிவிக்கிறேன், ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ குடிகாரர்கள்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவார் ஸ்டாலின் ஐயா டெய்லி காலையில இருந்து ஐயோ தமிழ்நாட்டில் இத்தனை பேர் குடிக்கிறாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு பாவம் டெய்லி அவர் வந்து காலையில 6 மணில இருந்து வருத்தப்படுவார். ஆனால் இதற்காக வெறும் வருத்தம் மட்டும் தெரிவித்துட்டு போக முடியாது. அதே ஒரு சாதாரண விஷயம், காலை உணவு பற்றி ஒரு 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 வார்த்தை, ஒரு பத்திரிகையோடைய ஒரு எடிஷன், ஒரு பத்திரிகையோடைய ஒரு எடிஷன் ஒரு வார்த்தையை போட்டதற்கு சனாதனிகளே இப்படித்தான், இவங்க பொழப்பே இப்படித்தான், இவங்க மூதாதையர்களே இப்படித்தான் அப்படின்னு எல்லாம் பேச துணிந்த முதல்வர் இந்த விஷயத்துல வாய்மொழி மௌனியா இருந்துட்டு சுப்பிரமணியம் கிட்ட இருந்து ஒரு தகவல் வருதுன்னு சொன்னா உயிர்களை இவர்கள் உண்மையாக மதிக்கின்ற அந்த போக்கு தான் நமக்கு தெரியுது. உண்மையிலேயே அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரக்கங்கள். அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கூட இதுக்காக கிடைச்சிரு, ஒரு ரயாட் இன்சூரன்ஸ் அவங்க கவர் பண்ணியிருந்தா தான் அவங்களுக்கு அது கிடைச்சிருக்கும். இல்லைன்னா வந்து லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும் வச்சிருந்தாங்கன்னா அந்த பணம் கூட கிடைக்காது. சாராயமாவது குடிச்சிருந்தாங்கன்னா, கள்ள சாராயம் குடிச்சிருந்தாங்கன்னா 27 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கும். திமுக ஒரு 10 லட்சம், அரசு ஒரு 10 லட்சம், அதிமுக ஒரு 6 லட்சம், அண்ணாமலை 1 லட்சம்னு 27 லட்ச ரூபாய் கிடைக்கும். சாராயம் குடிக்க கூட துப்பு இல்லாம வான் சாகச நிகழ்ச்சியை பார்த்து இந்த தேசத்தை பார்த்து பெருமைப்பட வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோட வந்திருக்கிற இந்த மக்கள் செத்து இறந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நிதி ஒழுங்கா கிடைச்சதுன்னா அது நல்லது.
மாநில அரசுலேருந்து ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அட்லீஸ்ட் மற்ற செலவுகளுக்காவது அவங்களுக்கு மிஞ்சும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஆண்டவன் அந்த ஆத்மாக்களை பரகதி அடைவதற்கான எல்லா அவங்க நம்பர் எந்த கடவுளோ அந்த கடவுளிடம் அவங்க சேர்றதுக்கான சூழ்நிலை வரணும்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏங்க udhayanithi பேனர் இல்லைங்க. udhayanithi பேனர் இல்லாத இடத்துல போலீஸ்க்கு என்ன வேலை? காவல்துறை என்னைக்குமே சிறப்பாக செயல்படுது. இதே காவல்துறை தானே ஜல்லிக்கட்டை பார்த்துக்குச்சு, இதே காவல்துறை தானே எத்தனையோ நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கு. காவல்துறைக்கு தெரியாத விஷயமா? அங்கே udhayanithi பேனர் இல்லைங்க, அங்கே ஸ்டாலின் பேனர் இல்லைங்க, அதுக்கு எதுக்குங்க இப்போ கூட்டத்தில் வந்தால் சத்தா என்ன, உயிர் பழைச்சா என்னங்கிற ஒரு அக்கறை வந்திருக்குமோன்ற பயம்தான். இதெல்லாம் நீதிமன்றம் சீரியஸாக எடுத்துக்கணும். இதற்கு வந்து கண்டிப்பாக ஒருத்தரையாவது வேலையை விட்டு தூக்கினா அப்போ அந்த பயம் இருக்கும். வேலையை விட்டு தூக்கணும். இந்த சும்மா சஸ்பென்ஷன் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அதுக்கும் சேர்த்து அவனுக்கு பணம் வந்து சேரும். அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஏன் இது வந்து எந்த ஒரு நடிகையும் இந்த விமான சாகச நிகழ்ச்சியை ப்ரமோட் பண்ணலை. அப்போது அங்கே வந்து அரசியல் படங்களும் இல்லை. இது ஒரு விமான சாகச நிகழ்ச்சி. இதை பார்த்துட்டா எல்லாரும் மோடியை பற்றி, இந்தியாவை பற்றி, பாரதத்தை பற்றி, நம்மளுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான வீரர்களை பற்றி பெருமைப்பட்டுப்பாங்க. இது எப்படி திமுகவுக்கு பொறுக்கும்? ஸோ வைத்தறிச்சலினுடைய உச்சகட்டம் தானே, வேற என்ன சொல்ல முடியும்? எனக்கும் இவங்களை திட்டுறதுக்கு கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது செவிடங்காதுல ஊதுன சங்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஒரு காது கேட்காமல் பிறப்புதுங்கிறது வந்து ஒரு சூழ்நிலை தான், அதாவது அவங்க எதிர்த்து தான் மேலே வர்றாங்க. ஆனால் இந்த மாதிரி காதை மூடிக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ள இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. இன்னும் 2 வருஷம் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.